சென்னை எழும்பூரிலிருந்து திருநெல்வேலிக்கு வார இறுதி நாட்கள்ல சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மற்றும் நிறுத்தப்பட்ட விழுப்புரம் ராமேஸ்வரம் சிறப்பு ரயில் மீண்டும் வாரத்தில் 2 நாட்களுக்கு இயக்கப்பட உள்ளது புதிய நிறுத்தங்களுடன். இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கூட்ட நெரிசலை குறைக்கும் வகையில் இந்த வார இறுதி நாட்கள்ல சிறப்பு ரயில்களை சென்னை எழும்பூரிலிருந்து திருநெல்வேலிக்கு இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. Train number 06089 06090 Chennai Egmore Tirunelveli super fast special. இந்த அதிவிரைவு சிறப்பு ரயில் ஒரே ஒரு சேவை மட்டுமே இயக்கப்பட உள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து வருகின்ற ஜூன் 21 சனிக்கிழமை இரவு 9:55 மணிக்கு இந்த சிறப்பு ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டு மதுரைக்கு மறுநாள் காலை 5:40 மணிக்கு வந்து 5:50 மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக திருநெல்வேலிக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை 8:45 மணிக்கு இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருநெல்வேலியிலிருந்து ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:40 மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மதுரைக்கு நள்ளிரவு 12:30 மணிக்கு வந்து 12:40 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு திங்கட்கிழமை காலை 8:15 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், சோழவந்தான், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இது ஒரு முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாகும். இந்த சிறப்பு ரயிலில் முன்பதிவில்லாத பெட்டிகள் எதுவுமே கிடையாது. 2 AC 2 tier, 2 AC 3 tier, 17 sleeper, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 23 பெட்டிகளை கொண்ட முன்பதிவு அதிவிரைவு சிறப்பு ரயிலாக இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. தற்போது இதற்கான அறிவிப்பை தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. 17 ஸ்லீப்பர் பெட்டிகள் இருக்கின்றது. எனவே தாராளமாக முன்பதிவு செய்து பயணிக்கக்கூடிய பயணிகள் தாராளமாக இந்த ரயில் மூலமாக பயணிக்க முடியும். வார இறுதி நாட்களில் இந்த சிறப்பு ரயில் இயக்குவதாக இப்போது அறிவிச்சிருக்கிறாங்க.
இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை ஜூன் 18 காலை 8 மணிக்கு துவங்கும் என அறிவிச்சிருக்கிறாங்க.
இதே போலவே ஆபரேஷனல் ரீசன்ஸ் காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த விழுப்புரம் ராமேஸ்வரம் சிறப்பு ரயிலை மீண்டும் 2 வாரங்களுக்கு இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. Train number 06105 06106 Villupuram Rameswaram Villupuram super fast special. முன்னதாக இந்த சிறப்பு ரயில் வாரத்தின் 4 நாட்களுக்கு, அதாவது திங்கள், செவ்வாய், சனி, ஞாயிறு என வாரத்தில் 4 நாட்களுக்கு முன்னதாக இயக்கப்பட்டு வந்தது. பிறகு அது ஆபரேஷனல் ரீசன்ஸ் காரணமாக நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் இந்த சிறப்பு ரயிலை வாரத்தில் 2 நாட்களுக்கு இயங்கும் வகையில் 2 வாரங்களுக்கு இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த திங்கள் செவ்வாய் அப்படிங்கிற அந்த சேவையை மட்டும் நீக்கிட்டாங்க. அதற்கு பதிலாக சனிக்கிழமை ஞாயிறு அப்படிங்கிற அந்த 2 சேவைகள் மட்டும் ரன் பண்ண போறாங்க. அதன்படி ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து ஜூன் 29ஆம் தேதி வரை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை 4:15 மணிக்கு விழுப்புரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் விருதாச்சலத்திலிருந்து 4:52க்கும், திருச்சியில் 6:30க்கும், திண்டுக்கல்லில் 7:35க்கும், மதுரையில் 9:10 மணிக்கும் என புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு காலை 11:40 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து அதே நாட்களான ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மதியம் 2:35 மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மதுரையிலிருந்து 5:30க்கும், திண்டுக்கல்லில் 6:25க்கும், திருச்சியில் 7:40க்கும், விருதாச்சலத்தில் 9:30 மணிக்கும் என புறப்பட்டு விழுப்புரத்துக்கு அன்றைய தினம் இரவு 10:35 மணிக்கு சென்று சேரும். இது ஒரு அதிவிரைவு கட்டண சிறப்பு ரயிலாகும். இந்த சிறப்பு ரயில் விழுப்புரத்திலிருந்து விருதாச்சலம், பெண்ணாடம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம் ஆகிய நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. தற்போது வாரத்தில் 2 நாட்கள் இயக்கப்பட இருக்கும் இந்த சிறப்பு ரயில் 2 வாரங்களுக்கு கூடுதலாக ஒரு புதிய நிறுத்தமும் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் பரமக்குடி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. முன்னதாக இயக்கப்பட்ட இதே சிறப்பு ரயில் பார்த்தீங்கன்னா மானாமதுரை விட்ட ராமநாதபுரத்தில் மட்டும் தான் நின்றுட்டு இருந்துச்சு. தொடர்ந்து பரமக்குடி ரயில் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிறப்பு ரயிலுமே நிறுத்தாமல் போயிட்டு இருந்தாங்க. இது தொடர்பான பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன்வைத்து தற்போது இந்த சிறப்பு ரயிலுக்கு பரமக்குடி நிறுத்தத்தை இணைப்பதாக மதுரை கோட்டம் அறிவித்துள்ளது. இந்த சிறப்பு ரயிலோட பெட்டி முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி சேர் கார், 11 நார்மல் சேர் கார், 2 அன்ரிசர்வ்டு, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 16 பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு மிக விரைவில் துவங்கப்பட உள்ளது. புதிதாக இணைக்கப்பட்டுள்ள பரமக்குடி நிறுத்தத்துடன் அடுத்த 2 வாரங்களுக்கு விழுப்புரம் ராமேஸ்வரம் சிறப்பு ரயில் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த 2 சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவும் மிக விரைவில் துவங்கப்படும். பொதுமக்கள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.